தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அந்த விஷயம் இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாம் நம்ம 90% பேர்கிட்ட இருக்கும், இல்லை மற்றவங்க இப்படி இருப்பாங்கன்னு நம்ம வந்து கொஞ்சம்கிட்ட இருக்காதுங்கிற விஷயத்தையும் கூட நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பாக நம்ம எல்லாரிடத்துலையும் இருக்கும். ஆனால் அது வெளிப்படுற இடம் வேணால் கூட நமக்கு எதேதோ ஒரு சூழ்நிலையில் வெளிப்படலாம். ஆனால் எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு குறைபாடு, ஒரு சின்ன விஷயம் நம்ம எல்லாரையும் ரொம்பவே கீழே போட்டு தள்ளிட்டு இருக்கோம். அதனால நம்ம ரொம்பவே காயப்பட்டுட்ருப்போம். ஏன் இன்னைக்கு இதை கேட்குறவங்க உங்களை கூட இந்த மாதிரியான விஷயங்கள்னால நிறையா பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு அருமையாக இந்த விஷயத்தை குறித்து நம்மகிட்ட ஏசப்பா பேசணும்னு ஆசைப்பட்றாங்க குட்டீஸ். அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த படத்தை பாருங்களேன். இந்த படத்தில் அதுக்கு முன்னாடி இருக்கிறது பட்டுப்புழு தான். ஆனால் அது உண்மையிலேயே எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குது? அது அந்த புழுவாகவே இருந்து மடிஞ்சு போக போகிறது கிடையாது. அது அழகிய ஒரு பட்டுப்பூச்சியாக மாறி அது பல பயனுள்ள விதத்தில் அது பயன்பட போகுது அப்படிங்கிறது அது புழுவாக இருக்கும்போது அதுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் ஒருவேளை அதை அப்படி நினச்சிருந்து அந்த நேரத்தில் அது சோர்ந்து போயிருந்தா அதோடைய வளர்ச்சி முழுமையாக இருந்திருக்காது தானே குட்டீஸ். அதனால நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களும் பயன்களும் கிடைக்காம போயிடும், அப்படிதானே? அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லையும் நம்மளுக்குள்ள நம்மளை எதுக்காக படைச்சிருக்காங்கன்னு நம்ம தெரியாமலே இனிஷியலாக ஒரு ஸ்டெப்லேயே நம்ம என்ன பண்ணிக்குவோம், அப்படியே ஸ்டாப் ஆகிடுவோம். அச்சோ இப்படி ஆயிடுச்சே என் நிலமை, அவ்வளோதான், என் லைஃப் இனிமேல் இப்படி தான் போக போகுது அப்படின்னு நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன சின்ன குறைகளை கூட என்ன பண்ணிடுவோம், நம்ம பெரிய விஷயமா யோசிச்சு அதனால நம்ம ரொம்ப சோர்ந்து போய் நம்மளுடைய வளர்ச்சிக்கு நம்மளே தடையா இருந்துருவோம். அதை தான் ஏசப்பா என்ன சொல்றாங்க, பிலிப்பியர் 4:19 படியா, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். எவ்வளோ அருமையா சொல்றாரு பாத்தீங்களா குட்டீஸ். நமக்குள்ள இருக்கிறது நம்மளா யோசிக்கும் போது அது குறைபாடு தான். ஆனா எனக்கு ஏசப்பா இதை கொடுத்துருக்காங்கன்னா அது அவர் குறைவை கொடுக்கிற தேவன் கிடையாது. நம்ம குறைவா நினைக்கிறத வச்சு நம்ம எவ்வளோ தூரம் லைஃப்ல முன்னேற போறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடாம தான் நம்ம குறைவுல இருக்கோம், நமக்கு இது இப்படி இருக்குதே, அவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்குதேன்னு நம்மளை என்ன பண்ணிக்கிடுவோம், ரொம்ப தாழ்த்திக்கிடுவோம். ஆனா எப்போ இது எனக்கு ஏசப்பா கொடுத்துருக்காருன்னா இதுல 1000 திட்டங்கள் இருக்கும், அந்த திட்டத்துக்கு நான் தடையா இருக்க மாட்டேன்னு நம்ம முடிவு எடுத்திருக்கிறோமோ, கண்டிப்பா நம்மளுடைய குறைவுன்னு நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் அவர் நமக்கு பன்மடங்கு நிறைவாக்கி கொடுப்பாரு. ஸோ அதை பல பயன்களை உண்டு பண்ணும்படியாகவும் நம்மளை உருவாக்குவாரு. நம்மளை யாருமே நம்மளை மதிக்கலைன்னு நீங்க நினைச்சு பின்வாங்கிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க மூலியமா அந்த இடத்துல ஒரு பெரிய நிறைவை கொண்டு பண்ணும்படி, உங்க மூலியமா அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஒரு குடும்பத்துக்கோ ஒரு இடத்துக்கோ கொண்டுட்டு வரும்படி ஏசப்பா உங்களை எடுத்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் புரிஞ்சுக்கிடணும்னு சொல்லி ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. எங்களுடைய குறைகள்னு நாங்கள் நினைச்சதெல்லாம் எங்களுக்கு குறைகள் கிடையாது. அது எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்காக உருவாக்குன படிக்கட்டுன்னு நாங்கள் நம்பி உமது கரங்கள்ல எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்குறோம். உங்களை தவிர எங்களை யாராலையும் உயர்த்த முடியாது. உங்களுடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க. ஆமென்.